லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
வணக்கம். மலைப்பிரதேசமான நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் மே மாதம் இறுதியில் தொடங்கி ஆகஸ்ட் மாதம் வரை காணப்படும். ஆனால் இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் சற்று தாமதமாக துவங்கிய நிலையில் கடந்த 2 நாட்களாக நீலகிரி மாவட்டத்தில் பலத்த காற்றுடன் கூடிய மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் வானிலை ஆய்வு மையம் நேற்று முன்தினம் நீலகிரி மாவட்டத்தில் கொண்ட ஆரஞ்சு அலர்ட் விடுத்திருந்த நிலையில் மிக கனமழை பெய்யும் என 2 நாட்களுக்கு தொடர்ந்து ஆரஞ்சு அலர்ட்டானது எச்சரிக்கை விடுக்கப்பட்டதை தொடர்ந்து நீலகிரி மாவட்டத்தில் மிக கனமழையானது பெய்து வருகிறது. இதனால் நீலகிரி மாவட்டத்தில் அமைந்துள்ள சிறு சிறு ஆறுகள், நீரோடைகள் மற்றும் ஆறுகளில் நீர்வரத்தானது அதிகரிக்க துவங்கியுள்ளது. இதனால் நீலகிரி மாவட்டத்தில் மின் உற்பத்திக்கு பயன்படுத்தக்கூடிய 13 அணைகளிலும் நீரின் அளவு வந்து உயர துவங்கியுள்ளது. இதில் குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை தொடரில் தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் தொடர்ந்து 4 நாட்களாக நீடித்து வருகிறது. அவலாஞ்சி பகுதியில் மலைத்தொடர்களில் உள்ள அருவிகள் மற்றும் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு நீர்வரத்தானது அதிகரித்து காணப்படுகிறது. மேலும் புதிய புதிய அருவிகள் உருவாகி நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் அப்பர் பவானி, அவலாஞ்சி, எமரால்டு உள்ளிட்ட அணைகளுக்கு நீர்வரத்து சற்று அதிகரித்து வர துவங்கியுள்ள நிலையில் நீலகிரி மாவட்டத்தின் முக்கிய நீர்பிடிப்பு அணைகளில் ஒன்றான 171 அடி கொள்ளளவு கொண்ட அவலாஞ்சியில் கடந்த 6 மாதங்களாக தண்ணீரின்றி காணப்பட்டு வறண்டு காணப்பட்ட நிலையில் தற்போது பெய்து வரும் கனமழை காரணமாக அணையின் நீர்மட்டம் மெல்ல மெல்ல உயரத் துவங்கியுள்ளது. அதே போல அவலாஞ்சி பகுதியில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிப்படைந்துள்ளது.
நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சியில் கனமழை பெய்து இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இது பற்றின முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பிரபு.